siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி தன்னுடைய அம்மாவை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. என் அம்மா எனக்காக என்னெல்லாமோ செஞ்சுருக்காங்க. என் பையனை இப்போ வரைக்கும் நல்லா பார்த்துக்கிறது என் அம்மா தான். ஆனால் அவங்க பிறந்த நாளை கூட என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியல. அப்படிப்பட்ட பிரச்சனை இந்த வீட்டில் நடந்துட்டுருக்கு. மனோஜ் முன்னாடியும் மீனா முத்து முன்னாடியும் எப்போ பார்த்தாலும் என்னை அவமானப்படுத்தின விஜயா அத்தையை இதே மாதிரி எல்லார் முன்னாடியும் நானும் அவமானப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க விஜயா அத்தை. மனோஜோட கடைக்கு கூட நான் போகக்கூடாதுன்னு எப்படியெல்லாம் பேசுகிறாங்க. என் மாமியார் விஜயாக்காகவும் மனோஜுக்காகவும் ஏன் எனக்குன்னு இருந்த கொஞ்சம் நகையை கூட எங்கள் அம்மா கிட்டேருந்து வாங்கி அந்த நகை மூலமாக பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். ஆனால் என் அருமை இந்த மனோஜுக்கும் புரியல, விஜயா அத்தைக்கும் கொஞ்சம் கூட புரியவே இல்லை. இவங்களெல்லாம் நான் ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சேன். என் அம்மாவையும் என் பையனையும் கூட கவனிக்காமல் இந்த வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம்னு நினச்சதுக்கு தான் இப்படி என் விஜயா அத்தை முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு ரோகிணிக்கு ஒரு பக்கம் விஜயா மேலே கோவம் இருந்தாலும் தன்னுடைய அம்மாவோட ஞாபகத்தில் ரோகிணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அதனால் பார்லரில் உள்ள வேலை எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிச்சுட்டு அம்மாவை பார்க்கறதுக்காக போகணும். அம்மாவையும் கிருஷையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. ரோகிணி பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. ரோகிணி அவங்க அம்மாவை பார்த்த உடனே அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. உங்கள் பிறந்த நாளைக்கு கூட ஃபோன் பண்ண எனக்கு ஞாபகம் இல்லாத ஒரு நிலமையில தான் நான் இருக்கேன். நீங்கள் எனக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கீங்க. ஆனால் உங்கள் மேலே அக்கறை இல்லாமல் உங்களையும் கிருஷையும் தனியாக விட்டுட்டு என் சந்தோஷந்தான் முக்கியம்னு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த மனோஜாலையும் அந்த விஜயா அத்தையாலையும் நான் இப்போ ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறேம்மா அப்படின்னு அழுகுறாங்க. இதை கேட்ட ரோகிணியோட அம்மாவும், எதுக்காக ரோகிணி அழுகுற, ஏதாவது பிரச்சனையாம்மா அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, விஜயா அத்தைக்கு பணக்கார வீட்டு மருமக தான் பிடிக்கும்னு நானும் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில் மலேசியாவில் என் அப்பா இருக்காரு, எனக்கு அம்மா இல்லைன்னு பொய் சொல்லி ஏமாத்தினேன். அந்த உண்மையெல்லாம் முத்து மீனாவால் தெரிய வர என்னை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. அந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண யாரும் இல்லாமல் வித்யாவோட வீட்டில் தாம்மா இருந்தேன். உங்களுக்கு அதனால தான் ஒரு வாரத்துக்கு மேலே ஃபோன் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் பிரச்சனை பாட்டியால் முடிஞ்சது மட்டும் இல்லாமல் என்னையும் மருமகளாக அந்த வீட்டுக்கு வர வச்சாங்க. ஆனாலும் விஜயாத்தையும் மனோஜும் என்னை பார்க்குறதும் இல்லை பேசுகிறதும் இல்லாமல் வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. எனக்காக நானே தான் சமைச்சு சாப்பிடணுமா. என்னை பார்க்குறப்பெல்லாம் மீனாவும் முத்து ஸ்ருதின்னு எல்லாருமே சிரிக்கிறாங்கம்மா. அந்த வீட்டில் நான் ஒரு மருமகளாக இல்லை, வேலை செய்கிறதுக்காக தான் இருக்கிற மாதிரி என்னை நடத்துகிறாங்க விஜயாத்தை அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி கண் கலங்கி அழுகுறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே வந்து ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, கல்யாணி, நீ அழுகிறதுக்காக நான் சொல்லலை. மீனா அந்த ஸ்ருதின்னு அந்த வீட்டு மருமக ரெண்டு பேருமே உங்கள் அத்தையை ஏமாத்தலை.
விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் நீ மனோஜ் தம்பியை கல்யாணம் பண்ண பொய் சொல்ல போய் தானே உனக்கு இப்படி ஒரு நிலமை. அம்மா நான் இருக்கும்போதே அம்மான்றவங்க இல்லைன்னு தானே பொய் சொல்லியிருக்க. இப்போ வரைக்கும் உனக்கு கல்யாணமான விஷயத்த மறைச்சிருக்க. அந்த வீட்டில் உள்ளவங்க நல்லவங்க தான். நீ பொய் சொல்ல போய் தான் உன் மேலே கோவப்படுறாங்க. வேற எங்கேயும் நீ கல்யாணம் பண்ணி போய் பொய் சொல்லியிருந்தாலும் இதே நிலமை தான் உனக்கு வந்திருக்கும். யார் மேலேயும் கோவப்படாத கல்யாணி. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி தான் உன் பையனை பார்த்துக்கிட்டு நாங்கள் ஒதுங்கி இருக்கோம். ஆனால் மறுபடியும் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கேம்மா கல்யாணி அப்படின்னு அழுகுறாங்க. அம்மா நீ அழாதம்மா, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், நீ சந்தோஷமாக இருக்கணுமா. இன்னைக்கு நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இங்கே கிருஷ்ண ஸ்கூலில் கூட்டிகிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போய் வெளியில் எங்கேயாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வரலாமா. என் பிரச்சனை என்னோடையே போகட்டும், நீ கண் கலங்காதம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ரோகிணியோட அம்மாவும், உனக்கும் எல்லாம் நல்லதாக நடக்கும் ரோகிணி, அது மட்டும் இல்லை எனக்கும் வயசாயிட்டே போகுது. கிருஷ சீக்கிரமாக உன்னோட பையன்னு மனோஜ் தம்பிக்கிட்டையும் உன் மாமியார்கிட்டையும் சொல்லி கிருஷை கூட்டிகிட்டு போவேன்னு நினச்சேன். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை வேற வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் பொறுமையா இருமா, எல்லாம் சரியாயிரும். அந்த மீனா முத்துவால தாம்மா இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. அவங்க அந்த வீட்டில் இல்லாமல் இருந்தால் என் அத்தையும் என்னை நல்லா மதித்து என்னை முன்ன மாதிரியே பார்த்துப்பாங்க. முதல்ல என் அத்தையோட மனசை மாற்றணும். அப்படி என்னால் செய்ய முடியலன்னா அந்த மனோஜை தனி கொடுத்தனை கூட்டிகிட்டு போயிடுவேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அதுக்கு ரோகிணியோட அம்மா, வேண்டாம் கல்யாணி, ஏற்கனவே உன்னை பார்க்க முடியாமல் நீ என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிறத என்னால் தாங்கிக்க முடியல. உன் பையனும் அம்மானு கூட கூப்பிட முடியாமல் உன்னை பிரிஞ்சு தான் இருக்கான். அந்த கஷ்டத்தை உன் மாமியாருக்கு கொடுத்துறாத, கொஞ்சம் பொறுமையா இரு. தனி கொடுத்தனம் போனால் மட்டும் பிரச்சனையெல்லாம் சரியாயிருமா? கொஞ்சம் கொஞ்சமாக நீ அவங்க மனசை மாற்றி நல்ல மருமக அப்படின்னு பேர் வாங்கணும். அதுக்கப்புறமா கிறிஷை பற்றி நீ சொல்ல ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா கிளம்புங்க, நம்ம அப்படியே கிறிஷை பார்க்க ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்னு ரோகிணி தன்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு இங்கே கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆனால் அண்ணாமலை அங்கே வேலைக்கு வந்திருக்கிற விஷயம் ரோகிணிக்கு தெரியாததுனால இன்றைக்கி ஒன்றும் புதன்கிழமை இல்லையே அங்கே அண்ணாமலை மாமா வரதுக்கு, அதனால தைரியமாக கிறிஷோட ஸ்கூலுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கிறிஷோட டீச்சர்கிட்ட பேசிட்டு கிறிஷை கூட்டிகிட்டு வெளியில் வரும்போது அண்ணாமலை வேலை முடிச்சுட்டு ஃபோன் பேசிக்கிட்டே வர இங்கே ரோகிணியை பார்த்த உடனே அண்ணாமலை யோசிக்கிறாரு, எதுக்கு ரோகிணி இங்கே வந்தாங்க? அது மட்டும் இல்லை, ரோகிணி பார்லருக்கு போகிறேன்னு சொல்லி தானே கிளம்பி போனா. ரோகிணி நம்ம ஸ்கூலுக்கு வர எந்த காரணமும் இல்லையே, எதுக்கு வந்தான்னு தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே டீச்சர் வரதை பார்த்துட்டு இங்கே அண்ணாமலை கேட்குறாங்க, ஆமாம் இப்போ ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, யாரை பார்க்க வந்தாங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, அவங்க பேர் ரோகிணி, அவங்க பையனை பார்க்கறதுக்காக வந்தாங்க, அவங்க வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க போல அப்படின்னு சொல்ல, என்னது எந்த பையனை பார்க்க அப்படின்னு சொல்ல, கிறிஷை தான் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிடுறாங்க டீச்சர். இதை கேட்ட உடனே அண்ணாமலைக்கு ஒன்றுமே புரியல. ரோகிணி அப்போ கிறிஷை கூட்டிகிட்டு போகவா வந்தா, கிறிஷை பார்க்கவா ஸ்கூலுக்கு வந்தா, ஏதோ கிறிஷோட அம்மா வெளியூரில் இருக்கிறதா தானே நம்ம கேள்விப்பட்டோம் முத்து மீனா மூலமாக. அப்போ ரோகிணியா கிறிஷோட அம்மா அப்படின்னு இங்கே உண்மை தெரிஞ்ச இங்கே அண்ணாமலை ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அங்கே ஆட்டோவில் ஏறி இங்கே ரோகிணி அவங்க அம்மா கிறிஷின்னு 3 பேருமே கிளம்பும்போது பின்னாடியே ஆட்டோவில் அண்ணாமலையும் போகிறாரு. அப்படி இந்த ரோகிணி இந்த உண்மையை எதுக்காக மறைக்கணும்? வீட்டில் மறுபடியும் மறுபடியும் என் அம்மா முன்னாடி இங்கே சத்தியம் பண்ணும்போது கூட இப்படிப்பட்ட உண்மையை மறைக்கிறோன்ற எண்ணம் இல்லாமல் இப்படி செஞ்சுட்டாளே ரோகிணி. எங்கே போகிறாங்க, எங்கே தான் அவங்க அம்மாவை தங்க வச்சிருக்கா, என்ன உண்மைன்றதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் விஜயாவுக்கு சரியான பதில் கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட மருமகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பொய் சொல்லி ஏமாத்துறதே ஒரு வேலையாக வச்சிட்ருக்கால ரோகிணி அப்படின்னு அவங்க ஆட்டோவில் போகும்போது பின்னாடி இன்னொரு ஆட்டோவில் அண்ணாமலை போயிட்டுருக்காரு. அண்ணாமலை வர்றது தெரியாமல் இங்கே கிறிஷையும் கூட்டிக்கிட்டு ரோகிணி ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே கோயிலில் கிறிஷுக்கு தேவையான எல்லாத்தையும் ரோகிணி வாங்கிட்டு வந்து ஒவ்வொன்றா காமிக்கிறாங்க. இங்கே கிறிஷோட பாட்டிக்காகவும் கிறிஷ்காகவும் ரோகிணி நல்லா வேண்டிக்கிறாங்க. இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மனோஜ் கூட நான் சந்தோஷமாக குடும்பம் நடத்தணும், நல்லபடியாக வாழ ஆரம்பிக்கணும், என் அத்தையோட மனசெல்லாம் மாறணும், எப்பயுமே என்னை நல்ல மருமகளாக ஏற்றுக்கிட்டு வீட்டில் மற்றவங்க முன்னாடி எனக்கு மரியாதை கொடுத்து நடத்தணும் அப்படின்னு ரோகிணி தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் தன்னுடைய பையன் கிறிஷோட வாழ்க்கைக்காகவும் நல்லபடியாக வேண்டிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை அவரால் தாங்கிக்க முடியாமல் பேரதிர்ச்சியில் நிற்கிறாரு. அப்போ உண்மையாகவே அந்த டீச்சர் சொன்னது உண்மைதான், ரோகிணியோட பையன்தான் கிறிஷ் போல. ஆனால் இந்த கிறிஷும் கிறிஷோட அம்மாவும் எத்தனையோ முறை நம்ம வீட்டுக்கு முத்து மீனா கூட வந்திருக்காங்க, அவங்க கூட இந்த உண்மையை சொல்லலையே. ரோகிணி எதுக்காக இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சா? அப்போ இந்த கிறிஷோட அம்மா ரோகிணினா அப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா? இந்த உண்மையை ரோகிணி சொல்லாமல் மறைச்சு தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கண் கலங்கி போய் நிற்கிறாரு. அவங்க போகிற இடத்துக்கெல்லாம் அண்ணாமலை போகிறாரு. ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிக்கணும். இனி இப்படியே ரோகிணி யாருன்றது தெரியாமல் நம்ம வீட்டில் எது மருமகளாக ரோகிணியை தங்க விடக்கூடாதே அப்படின்னு யோசனை பண்ண அண்ணாமலையும் ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்து பேசலாம் அப்படின்னு இங்கே ரோகிணி சொல்ல உடனே இங்கே ரோகிணியோட அம்மாவும், கல்யாணி நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் மாமியாரும் உன் வீட்டுக்காரரும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் நல்ல குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்ல, நானும் அதையே தாம்மா வேண்டிகிட்டு இருக்கேன். இந்த மீனா எப்போ பார்த்தாலும் மீனாவும் முத்துவும் சேர்ந்து என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நான் மட்டும் என்ன பொய் சொல்லியா மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன்? எனக்குன்னு ஒரு பையன் இருக்கான், அவனை கூட பிரிஞ்சு அந்த வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கேன்னா மனோஜ் கூட சந்தோஷமாக வாழதானம்மா. எனக்கு அப்பப்போ கிறிஷோட ஞாபகம் வரும்போது கூட கிறிஷை நீங்கள் பார்த்துக்கிறதுனால தாம்மா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு கிறிஷ் கூட ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு கிறிஷை பார்த்து கண் கலங்குறாங்க ரோகிணி.
நான் சீக்கிரமாகவே கிறிஷ் தான் என் பையன்ற உண்மையை வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கிறிஷோட அம்மா ரோகிணி தான் எதுக்காக இவ்வளோ பொய் சொல்லணும் அப்படின்னு அண்ணாமலை யோசனை பண்ணிகிட்ருக்க. இதை பற்றி நம்ம கண்டிப்பாக ரோகிணியோட அம்மா கிட்ட கேட்டே ஆகணும். ரோகிணியை இனியும் இந்த மாதிரி ஏமாற்ற விடக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது ரோகிணி தன்னுடைய அம்மாவையும் கூட்டிகிட்டு ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹோட்டலுக்கு அண்ணாமலையும் போகிறாரு. அங்கே அவங்க அம்மாவுக்கு தேவையான பிடிச்ச சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. கிறிஷ் ரொம்ப பாசமாக, அம்மா எனக்கும் இதெல்லாம் வாங்கித்தாங்கம்மா அப்படின்னு சொல்ல கிறிஷுக்கு சாப்பாடெல்லாம் ரோகிணி ஊட்டி விடுறாங்க. இங்கே கிறிஷ் கூட ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுட்டு அவனுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த சமயம் இங்கே ரோகிணிக்கு பார்லர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு முக்கியமான வேலையாக இங்கே ரோகிணியை வர சொல்ல உடனே, அம்மா நீங்கள் சாப்பிடுங்கம்மா, எனக்கு மறுபடியும் பார்லர்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தேன், ஆனாலும் என்ன செய்ய இப்போ நான் போய் ஆகணும், நான் வேற அந்த பார்லரோட ஓனர் இல்லைன்னு என் அத்தைக்கு தெரிஞ்சிருச்சு, மாதம் மாதம் சம்பள பணத்தை அப்படியே கொண்டு வந்து கொடுக்கணும், நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, உனக்குன்னு பெருசாக பிஸ்னஸும் இல்லை, நீ என்ன அந்த பார்லரோட ஓனரான்னு சொல்லி சொல்லி திட்டுறாங்கம்மா, அதுக்காகவாது நான் சரியாக வேலைக்கு போகணுமா அப்படின்னு சொல்ல, பரவாயில்லம்மா கல்யாணி, அதான் நீ என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போன, இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, அது போதும், நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ரோகிணி அண்ணாமலை இருக்கிறத கூட பார்க்காம வேலை இருக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அண்ணாமலை உடனே ரோகிணியோட அம்மா சாப்பிட்டுட்டு ஹோட்டல்லேருந்து வெளியில் வரும்போதே அங்கே அண்ணாமலை வந்து நிற்கிறாரு. அண்ணாமலையை பார்த்த உடனே ரோகிணியோட அம்மா திரு திருன்னு முழிக்கிறாங்க. சம்மந்தி வந்திருக்காரு, என்ன ஏதுன்னு தெரியல, இவ்வளோ நேரம் கல்யாணி நம்ம கூட இருந்ததை பார்த்துருப்பாரோ அப்படின்னு யோசிக்கும் போதே இங்கே வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமாம், இவ்வளோ நேரம் ரோகிணி உங்கள் கூட தானே இருந்தா, கோயிலுக்கெலாம் வேற போயிட்டு வந்தீங்க, ரோகிணி உங்கள் பொண்ணா அப்படின்னு கோவமாக கேட்க உடனே கிரிஷும், தாத்தா நீங்களா? ஆமாம், எங்கள் பாட்டியோட பொண்ணு தான் எங்கள் அம்மா ரோகிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இங்கே உடனே இங்கே ரோகிணியோட அம்மாவும் கிரிஷ் அமைதியாருன்னு சொல்ல, என்ன பாட்டி யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொன்னது மாதிரி நான் தாத்தா கிட்ட தானே பேசுகிறேன், முத்து மாமா கிட்டேயும் மீனாத்தக்கிட்டையும் நான் பேசலையே அப்படின்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் இங்கே அண்ணாமலையும் கேள்வி கேட்குறாரு. என்னம்மா இது, உங்கள் பொண்ணு தானே ரோகிணி, நீங்களும் ஏமா உண்மையை மறைச்சிங்க? ஏற்கனவே ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எங்களை ஏமாத்துறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? என் அம்மா வந்து தான் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு போயிருக்காங்க. மறுபடியும் இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான், நீங்கள் தான் அம்மான்றதை இந்த ரோகிணி எதுக்காக மறைக்கணும்? ஏன் மறுபடியும் பொய் சொல்லி என் குடும்பத்தை ஏமாற்றணும்? இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி மனோஜ் கூட சந்தோஷமாக வாழலான்னு திட்டம் போட்டால் அதெல்லாம் நடக்குமா? இது எனக்கு தெரிஞ்சதை விட விஜயாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க உடனே ரோகிணியோட அம்மா அழுதுகிட்டே, சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க, எல்லாம் ஏன் தப்பு தான். ரோகிணிக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். அதன் மூலமாக ரோகிணி வாழாமல் வீட்டுக்கே வந்துட்டா. அந்த கல்யாணம் பிடிக்கலன்னு அவ பாட்டுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு ஒரு பையனும் இருந்தான். அந்த பையனை நான் தான் முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருந்தேன். அவன் தான் கிரிஷ். இப்போ மறுபடியும் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா ரோகிணி. இந்த வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சால் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதுன்றதுக்காக தான் ஏற்கனவே கல்யாணமான உண்மையை சொல்லாமல் இருந்தா. ஆனால் எனக்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதெல்லாம் தெரியும். ரோகிணியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவளை பார்க்கும்போது கூட ரோகிணி என் பொண்ணுன்னு சொல்லாமல் நானும் உங்களை ஏமாத்திட்டேன். உங்கள் வீட்டுக்கு அப்பப்போ முத்து மீனா கூட வரும்போதெல்லாம் பயந்துக்கிட்டே தான் வருவேன். இந்த உண்மை என்னால் தெரிஞ்சிடக்கூடாது, ரோகிணியை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடக்கூடாது, மனோஜ் தம்பி கூட ரோகிணி வாழ தகுதி இல்லைன்னு நீங்கள் முடிவெடுத்துடக்கூடாதுன்னு தான் நான் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்னை பற்றியும் உண்மையை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க. என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, ரோகிணியவும் நீங்கள் தான் மன்னிக்கணும் அப்படின்னு அழுகுறாங்க. உடனே கிரிஷ் எதுவுமே புரியாமல், தாத்தா என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே தாத்தா அப்படின்னு கேட்க, அதுவாப்பா உங்கள் பாட்டியும் உங்கள் அம்மா ரோகிணியும் எங்கள் குடும்பத்தை நல்லா ஏமாத்திருக்காங்க, அதுக்காக மன்னிப்பு கேட்குறாங்கப்பா அப்படின்னு அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாரு. உடனே ரோகிணியோட அம்மா, சம்மந்தி இதை பற்றி நீங்கள் தான் இங்கே விஜயா சம்மந்திக்கிட்ட புரிய வைக்கணும். மீனாவும் முத்துவும் ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட கூட நாங்கள் உண்மையை சொல்லலை, அது எல்லாமே ரோகிணிக்காக தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஏதோ கல்யாணின்னு சொன்னீங்க, ரோகிணி பேர் கல்யாணியான்னு கேட்கும்போது, ஆமாம் எங்கள் ஊர்லலாம் நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோன்னு சொல்ல, அப்போ ரோகிணி பேரையும் மாற்றிருக்காளா, ஊரையும் மாற்றி பேரையும் மாற்றி பொய் சொல்லி ஏமாற்றி அம்மா இருக்கும்போதே அம்மா இல்லைன்னு சொல்லி இப்படியா என் பையன் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும், உண்மையெல்லாம் சொல்லியிருந்தா கூட எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். இவ்வளோ பொய் சொல்லி எங்கள் அம்மா முன்னாடி வேற இந்த ரோகிணி சத்தியம் வேற பண்ணாலே இதெல்லாம் நாங்கள் நம்பினோமே, இப்போ இந்த நிலமையில கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கா. ஏற்கனவே கல்யாணமான ரோகிணியை இப்படி ரோகிணி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு என் பையன் வேற ஏதாவது முடிவு எடுத்துட்டானா என் பையனோட வாழ்க்கையை பற்றி நாங்கள் எப்படி யோசிக்கிறது அப்படின்னு இங்கே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே வந்து ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, சம்மந்தி நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, இந்த பிரச்சனையை நீங்கள் தான் சமாளிக்கணும். என் பொண்ணு மனோஜ் தம்பியை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இங்கே வந்து விஜயா சம்மந்தி எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாலும் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கா. அந்த குடும்பத்துக்கு நீங்கள் பெரியவங்க, நீங்கள் வந்து ரோகிணியை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். ஏற்கனவே நீங்கள் மன்னிச்சிருக்கீங்க, இதையும் மன்னிச்சிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி அழுகும்போது அண்ணாமலைக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. இவங்க பேசுகிற எதையும் அவரால் ஏற்றுக்க முடியல. உங்கள் பொண்ணு ஏற்கனவே பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சு விஜயாவால் தாங்கிக்க முடியல. இதில் பார்லரில் வேற யார்கிட்டயோ கொடுத்து பணம் வாங்கியிருக்கா. அந்த பொய்யவும் விஜயாவால் ஏற்றுக்க முடியல. இப்போ ஏற்கனவே கல்யாணமானவனு தெரிஞ்சா விஜயா சும்மா விட மாட்டா. இதை எப்படி சமாளிக்கன்னு எனக்கு தெரியல. இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சதுக்கு தெரியாமையே இருந்திருக்கலாம் போல அப்படின்னு எந்த பதிலும் பேசாமல் கண் கலங்கிக்கிட்டே அண்ணாமலை உண்மை தெரிஞ்ச உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
அப்போ தான் ரோகிணியோட அம்மா நினைக்கிறாங்க, என் பிறந்த நாளைக்கு கல்யாணியை நான் கூப்பிட்ருக்கவும் கூடாது, கல்யாணி என்னை வெளியில் இப்படி ஹோட்டலுக்கு கோயிலுக்குன்னு கூப்பிட்டு வந்திருக்கவும் கூடாது, மறுபடியும் என்னாலேயே இப்படி கல்யாணி வசமாக மாட்டிக்கிட்டாலே எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர போகிறாளோ தெரியல. இதில் விஜயா சம்பந்தி ரொம்ப கோவப்படுவாங்க, அவங்க ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாமல் இருக்கணும், ரோகிணிக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிருஷையும் கூட்டிகிட்டு ரோகிணியோட அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ரோகிணி அங்கே எப்பயும் போல் வேலை முடிச்சுட்டு வரவும் விஜயா வந்து உனக்கு தேவையான சாப்பாடை நீயே சமைச்சிக்கணும், மீனா கிட்ட அது செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு நீ எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது புரியுதான்னு சொல்ல ரோகிணி கிச்சனில் சமைச்சிட்ருக்காங்க. அண்ணாமலை வந்த உடனே இங்கே ரோகிணி வந்து மாமா காஃபி ஏதாவது வேணுமான்னு மெதுவாக கேட்க, அதெல்லாம் மீனா பார்த்துப்பாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாமா நான் சமைச்சிருக்கேன் சாப்பிட்றீங்களான்னு கேட்க, பொறுப்பான மருமக மீனா எனக்கு என்ன தேவையோ செஞ்சு தருவாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே உடனே ரோகிணி சொல்கிறாங்க, நானும் உங்கள் மருமக தானே, விஜயாத்தை தான் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, மனோஜ் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான், நீங்களாவது நல்லா பேசுவீங்க, என்னை மன்னிச்சிட்டிங்கன்னு நினச்சேன், நீங்களும் ஏன் மாமா இவ்வளோ கோவப்படுறீங்க, மீனாவுக்கு தர மரியாதையை எனக்கு தர மாட்டீங்களா, மனோஜோட நான் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தானே இந்த பொய்யெல்லாம் சொன்னேன் அப்படின்னு ரோகிணி பேச ஆரம்பிக்கும் போதே அண்ணாமலை ரொம்ப கோவமா, போதும் ரோகிணி, இதுக்கு மேலே எதுவும் பேசாத, நீ ஒன்றும் ரொம்ப நல்லவெல்லாம் இல்லை, நீ பேசுகிறத நான் நம்புறதுக்கு அப்படின்னு அண்ணாமலை கோவமாக பேச ரோகிணிக்கு ஒன்றுமே புரியல. என்ன எப்பயும் விஜயாத்தை தான் கோவப்படுவாங்க, இன்னைக்கு என்ன அண்ணாமலை மாமா இப்படி பேசுகிறாரு, இவர் ரொம்ப அமைதியால இருப்பார், என்னை பற்றின வேற எதுவும் உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. எதுக்கு என் மேலே நீங்கள் கோவப்படுறீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்க உடனே அண்ணாமலை, போதும் ரோகிணி, என் முன்னாடி நின்று பேசாத, நீ என்ன தப்பு செய்யலை, செஞ்ச வேலை எல்லாமே பெரிய தப்பு, மனோஜை நீ கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, இத்தனை நாள் விஜயா உன் மேலே கோவப்பட்டப்ப நான் விஜயாவை திட்டினேன், என்னதான் இருந்தாலும் ரோகிணி இந்த வீட்டோட மூத்த மருமக, அவளை இப்படியெல்லாம் பேசாத அவமானப்படுத்தாதன்னு சொன்னேன், உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், உனக்காகவும் நீ இந்த வீட்டில் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காகவும் தான் என் அம்மாவையே வர வச்சேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் எங்கள் அம்மா முன்னாடி சத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா கூட நீ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி வச்சிருக்கேன்னு இன்னைக்கு தானே எனக்கே தெரிய வந்தது. நீ பார்லருக்கு மட்டுமா போன, உன் அம்மாவையும் உன் பையனையும் கூட்டிட்டு வேற எங்கெல்லாம் போனேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ரோகிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அம்மா கூட நான் கோயிலுக்கு போனது, கிறிஷு அம்மான்னு எல்லாரும் ஹோட்டலில் போய் அவங்கள சாப்பிட கூட்டிகிட்டு போனதுன்னு எல்லாமே மாமாவுக்கு தெரியுமா, இதெல்லாம் விஜயாத்துக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க அங்கே விஜயாவும் வந்துடுறாங்க. விஜயா வந்த உடனே, என்னங்க இந்த ரோகிணி கிட்டலாம் என்னங்க உங்களுக்கு பேச்சு, அவளை போய் முதல்ல வேலையை பார்க்க சொல்லுங்க, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு மரியாதை கொடுத்து நிற்க வச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்க அதுதான் விஜயா என்னுடைய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்க ரோகிணி உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா ஆசை ஆசையாக மருமகளாக ரோகிணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தியே, இப்போ ஒரு பெரிய உண்மையை நான் சொல்ல போகிறேன், அதை கேட்டால் நீ தாங்கவே மாட்ட. உன் பணக்கார மருமக ரோகிணி ஏற்கனவே கல்யாணமானவ. ரோகிணிக்கு ஒரு பையன் இருக்கான். அது மட்டும் இல்லை, ரோகிணியோட அம்மா யாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல அங்கே இருந்த மீனா விஜயான்னு அண்ணாமலை சொல்ல வரதை புரியாமல் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே ரோகிணி வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, மாமா என்னை மன்னிச்சிருங்க, வேண்டாம் மாமா, இப்போ இந்த உண்மையை சொல்லிடாதீங்க மாமா, அதை அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு மெதுவாக சொல்ல, உன்னை இனிமேல் நான் மன்னிக்க போகிறதே இல்லை, விஜயா மன்னிச்சாலும் நான் மன்னிக்க மாட்டேன் ரோகிணி, எனக்கு என் பையன் மனோஜோட வாழ்க்கை தான் முக்கியம், என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மாவையும் பையனையும் பார்த்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே ரோகிணி மேலே சந்தேகம் இருந்தது, ஆனால் இன்னைக்கு உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரோகிணியோட அம்மா பையன் வேற யாரும் இல்லை, கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் தான். அவங்க தான் பொண்ணு ரோகிணியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போனது, ஹோட்டலுக்கு போனதுன்னு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இவங்க போன இடத்துக்கெல்லாம் நானும் போனேன், ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்க ரோகிணி அம்மா கிட்டேயே பேசினேன் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இதை கேட்ட ரோகிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை மாமா இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் என்னை பற்றி சொல்லாமல் இருந்திருக்கலாம், எனக்காகவாது இந்த உண்மையை மறைச்சிருக்கலாம், ஆனால் என் மேலே உள்ள கோவத்தில் என்னை மன்னிக்க மாட்டேன்னு இப்படி எல்லாரும் முன்னாடி உண்மையை சொல்லிட்டாரே, இன்னைக்கு என் அம்மாவையும் என் பையனையும் வெளியில் நான் கூட்டிகிட்டு போயிருக்கவே கூடாது, அவங்க கூட போனது பெரிய தப்பாக போச்சு, எங்கள் அம்மா வேற உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரோகிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட மீனா, என்ன ரோகிணி இங்கே மாமா சொல்கிறது உண்மையா? அப்போ நம்ம வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு வர கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் தான் உங்கள் அம்மாவும் உங்கள் பையனுமா? ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் வேற ஆயிருக்கா? இதெல்லாம் ஏன் மறைச்சிங்க? ஏற்கனவே நீங்கள் பொய் சொன்னதையே விஜயாத்தையால் தாங்கிக்க முடியாமல் உங்களை மன்னிக்காம இப்போ வரைக்கும் வீட்டு வேலையை செய்ய வச்சு அவமானப்படுத்துகிறாங்க, பார்க்கும் போதெல்லாம் திட்டுறாங்க. இப்பையும் நீங்கள் வசமாக மாட்டிக்கிட்டீங்க. அதுவும் அண்ணாமலை மாமா உங்கள் மேலே எவ்வளோ கோபம் இருந்தால் உங்களை மன்னிக்க மாட்டேன்னு இந்த உண்மையை சொல்லியிருப்பாரு. என்ன ரோகிணி இதெல்லாம், இப்படி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக பொய்க்கு மேலே பொய் சொல்லியிருக்கீங்க, உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு மீனா திட்ட ஆரம்பிக்க விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நான் தான் சொன்னேனே, இந்த ரோகிணியை நீங்கள் எல்லாரும் நம்பினாலும் நான் நம்ப மாட்டேன், அவன் சத்தியம் பண்ணாலும் கண்டிப்பாக அவள் பொய் சொல்ல தான் செய்வா. இந்த ரோகிணியை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் மனோஜ் கிட்ட பேசக்கூடாது, மனோஜோட கடைக்கு போகக்கூடாது, வீட்டு வேலையை பார்க்கணும், கிச்சனில் அவளுக்கு வேலை வேணுன்றதை சமைச்சு சாப்பிடணும்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கல. இப்போ வரைக்கும் அவள் மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ தான். என் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இவ சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழலாம்னு நினைக்கிறான்னா நான் இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுல என்னங்க தப்பு இருக்குது? இப்படி ஏற்கனவே கல்யாணமானவளை போய் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு யோசிக்க கூட முடியல, எனக்கே அசிங்கமாக இருக்குது. என்ன ரோகிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு வந்து நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினச்சியா? எதுக்கு பொய் சொன்ன அப்படின்னு ரோகிணியை பார்த்து ரொம்ப கோவமா விஜயா கேள்வி கேட்க இங்கே உடனே ரோகிணியும், அத்தை என்னை மன்னிச்சிருங்கத்த, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லை, மனோஜை கல்யாணம் பண்ணிக்க தான் இந்த பொய்யவும் சொன்னேன். என் அம்மா பையன்னு ரெண்டு பேரும் இப்போ என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் கூட நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான். என் பையனை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் அத்தை பார்க்குறேன். எனக்கு அவன் மேலே அவ்வளோ பாசம் இருக்குது. ஆனாலும் என் பையனுக்காக இல்லைனாலும் நான் மனோஜ்காக நல்லா வாழணும், அப்போ தான் என் பையனையும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன் அத்தை. அதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் கண்டிப்பாக வேறு எந்த பொய்யும் சொல்லவே இல்லத்த அப்படின்னு சொல்ல, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பையன் இருக்கும்போது உன் குடும்பத்தோட நீ இருக்காம அந்த உண்மையை மறைச்சதை என்னால் என்னைக்கும் ஏற்றுக்க முடியாது. என் மாமியார் வந்தாலும் சரி, என் வீட்டுக்காரர் சொன்னாலும் சரி, நீ இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நீ அழுதுகிட்டே பேசினா மனோஜ் வேணும்னா மனசு மாறுவான். ஏன் என் வீட்டுக்காரர் கூட போனா போது, ரோகிணி இந்த வீட்டில் மருமகளாக இருக்கட்டும் அப்படின்னு உன் மேலே உள்ள பாசத்துலேயும் அக்கறையிலையும் அவங்க சொல்லலாம். ஆனால் நீ பொய் சொல்லி ஏமாத்துனதை என்னால் என்னைக்கு தாங்கிக்க முடியாது. நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்க தகுதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன். இப்போ அதை நீ அதை உண்மையை கண்டுபிடிச்சி அது எல்லாத்தையும் நிரூபிச்சிட்டாரு என் வீட்டுக்காரர். அப்படி இருக்கும்போது உன் பையன் உன் அம்மான்னு உனக்குன்னு குடும்பம் இருக்குல்ல, அங்கே போய் இரு. இங்கெல்லாம் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்காம இந்த குடும்பத்தோட அருமை பெருமை தெரியாத நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. மீனாவை உன் முன்னாடி உனக்காக எவ்வளவோ ஏளனமாக பேசி அவமானப்படுத்தினேன். ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை விட இந்த மீனா எவ்வளவோ நல்லவ தான். எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கா. நான் எவ்வளவோ அவமானப்படுத்தியும் என்னை மாமியாருன்னு யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம இருந்திருக்கா. அப்படிப்பட்ட நல்ல மருமக தான் இந்த வீட்டில் இருக்கணுமே தவிர்த்து உன்னை நம்பி நான் ஏமாந்தேன் பாரு, அன்னைக்கே நீ என் மருமக இல்லைன்னு நானே முடிவு பண்ணிட்டேன். மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போ. மனோஜ் வந்த உடனே இந்த உண்மையை சொல்லி சீக்கிரமாக உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க சொல்கிறேன். என் பையன் மனோஜை ஏமாத்தின நீ இனி அவன் வாழ்க்கையில் வரவும் கூடாது, இந்த வீட்டோட மருமகளாக இருக்கவும் கூடாது. உன்னை விட வசதியில் பெரிய நல்ல பொண்ணாக பார்த்து, ஏமாத்தாத பொண்ணாக பார்த்து என் பையன் மனோஜோட வாழ்க்கைக்காக நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். வேற கல்யாணம் மனோஜுக்கு பண்ணி வச்சு அவனை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு நான் தான் பெரிய தப்பு செஞ்சேனே தவிர்த்து இதில் மனோஜ் எந்த தப்பும் செய்யலை. அதனால் அவன் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இப்போ இந்த வீட்டை விட்டு நீ வெளியில் போ. இவ்வளோ பெரிய பொய் சொல்லி ஏமாத்துன நீ திருந்த வாய்ப்பே இல்லை. நீ உன் வழியை பார்த்துட்டு போ. இனி மனோஜும் உன் வழியில் வரமாட்டான், நீயும் இந்த வீட்டு பக்கம் வந்துடாத. மனோஜோட வாழ்க்கையை எப்படி நல்லபடியாக்கணும்னு எனக்கு தெரியும். உன்னால தான் என்னவோ மனோஜ் கடைக்கு ஓனரானதா எவ்வளோ பேச்சு பேசினேன். இப்போ உன்னால தான் மனோஜ் இந்த நிலமையில இருக்கான் அப்படின்னு ரோகிணியை திட்டி வீட்டை விட்டே வெளியில போக சொல்றாங்க விஜயா. இப்படி அண்ணாமலை மாமா எனக்காக நல்லதை மட்டும்தான் செஞ்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவரே உண்மையை கண்டுபிடிச்சு என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரு.
விஜயாத்தை என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லும்போது கூட அண்ணாமலை மாமா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு பார்த்தேன். ஆனால் அண்ணாமலை மாமாவும் நான் செஞ்ச தப்பால், நான் சொன்ன பொய்யால் என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரே. மனோஜ்காக தான் என் பையனை பற்றி யோசிக்காமல், என் அம்மாவை பற்றி யோசிக்காமல் நான் வந்து இவ்வளோ பொய்ய சொன்னேன்னு என்னை ஏன் யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு விஜயா முன்னாடி அவமானப்பட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. ரோகிணி அம்மாவால் ரோகிணியை பற்றின உண்மையை இங்கே அண்ணாமலையே கண்டுபிடிச்சி வீட்டில் வந்து சொன்னதால் இனி இந்த ரோகிணியை மன்னிக்கவே கூடாது அப்படின்ற முடிவில் இருக்கிறாரு அண்ணாமலை.